ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் டின்னோட லூப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்பவும் போல் அவன் எந்திக்கிறான். எந்திரிச்சதுமே பக்கத்தில் இருக்க ஜீப்ரா அது அதுக்கிட்ட பேசுகிறான். அப்புறம் கேலண்டர் எடுத்து பார்க்குறான். அவன் நினச்ச மாதிரியே அந்த லூப் நடக்கிற ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டான். ஆனால் இதில் என்னென்னா, ஒவ்வொரு லூப்பும் ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்டார்டிங்கில் வந்து டின்னுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அவன் வந்து அந்த லூப்புக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கான். டாலை வந்து காப்பாற்றணும், சுத்தமாக எதுவுமே ஞாபகம் இருக்காது. அவன் எதுவுமே மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருப்பானா, ஒவ்வொரு லூப் எண்டுலேயுமே அந்த அவனோட டைரியில் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பான், இந்த லூப்பில் வந்து இந்த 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 மாதிரிலாம் நடந்துச்சுன்னு. போன லூப்பில் கூட எண்டில் அவன் அந்த டைரி எழுதும்போது என்ன நினச்சிருப்பானா, நம்ம ஒரு நாள் முன்னாடி போகும்போதே டாலை வந்து மறந்து போகிறோம், ஆனால் இந்த வாட்டி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போகிறோம், கண்டிப்பாக நம்ம டாலை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் பயந்துருப்பான். எதுக்கு பயப்படுறான்னா, அந்த லூப் ஸ்டார்டிங்கில் அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது, கொஞ்சம் நேரத்துலேயே அவனுக்கு ஞாபகம் வந்துடும். ஆனால் இந்த வாட்டி என்னென்னா, அவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போகிறான் அப்படின்னா எப்போ அவனுக்கு அது ஞாபகம் வரும்னு தான் தெரியலை. கொஞ்ச நேரம் கழித்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். அவன் போனதுமே ஃபஸ்ட்டு வே வந்து அவன்கிட்ட ஜாலியாக பேசிட்டு போகிறான். பக்கத்தில் தான் கேப் இருந்திருப்பான். அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் அவங்க வந்து ஒரு பேஷண்ட்டை பார்த்துருப்பான். ஆனால் அவங்கள பற்றி சரியாக டீட்டெயில் அவனுக்கு தெரியல, எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு. டின்னை பார்த்ததுமே டின் கிட்ட தான் வந்து கேட்டுருக்கான். டின்னு அதுக்குமே சொல்லிட்டு இருக்கும்போது கேப் இப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த பேஷண்ட் கிட்ட போயிட்டு அவங்களுக்குமே ஹார்ட் டிசீஸ் இருந்திருக்கும், அதனால இகேஜி பண்ணிட்டு இருப்பான். இதை வந்து டின்னும் பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நம்ம யாருக்கோ பண்ண மாதிரியே ஃபீல் ஆகுது. நல்லா யோசிக்கிறான், இந்த மாதிரி நம்ம யாருக்கோ பண்ணியிருக்கோமே, யாருக்கோ பண்ண மாதிரி ஃபீல் ஆகுதேன்னு அவன் திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது கேப் வந்து டின்னும் கூப்பிடுறான். ஆனால் கேப் கிட்டே கேட்குறான், நான் இந்த மாதிரி இகேஜி யாருக்காச்சும் பண்ணியிருக்கேனா, இல்லை எனக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்குது அவனை நேற்று நைட்டு போல் நான் யாருக்காச்சும் பண்ணேனான்னு. ஆனால் கேப் வந்து என்ன சொல்கிறேன்னா, இல்லையே நீ அப்படி யாருக்கும் பண்ண மாதிரி இல்லைன்னு. ஆனால் டின்னு இல்லை நான் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறான். அப்போ தான் அவனுக்கு டக் டக்குன்னு பக்கத்தில் இருக்க பேஷண்ட்டை போய் பார்க்குறான். அவனை பார்க்கும்போது இல்லையே அவனும் இவனை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தானே இருந்தான்னு சொல்லி நல்லா திங்க் பண்ணி பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வருது. டாலோட ரிப்போர்ட்டு, மையோட பர்த்டே பார்ட்டி, சின்ன வயசில் டால் இவன் எல்லாரும் ஒன்றா இருந்தது, அந்த பர்த்டே பார்ட்டியில் தானே டாலுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், அது அதுக்கப்புறம் தான் அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வருது. ஓ அப்போ நம்ம இப்போ லூப்புக்குள்ளே லூப்புக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கோம், நம்ம டாலை காப்பாற்றணுமேன்னு நினைக்கிறான்.
இப்போ கேபினுக்கு வந்து உட்காந்துட்டு, அச்சச்சோ நம்ம போய் எப்படி டாலை மறந்தோம், நம்ம இங்கே வந்ததே டாலை காப்பாற்ற தான், ஆனால் அதை தவிர மீதி எல்லா வேலையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோமே நினச்சிட்டு அவனோட டைரி எடுத்து ஒவ்வொன்றா நோட் பண்ண ஆரம்பிக்கிறான். என்னென்னா போன லூப்பில் நிறைய கேரக்டர்ஸ்லாம் இருந்திருப்பாங்களே, அது எல்லாமே மை யார், மை மையோட அம்மா யார், மையோட பாய் ஃப்ரெண்டு யார், விராட் யார், அப்புறம் டால் யார், இது எல்லாத்துக்குமே முக்கியமாக காரணமாக இருக்கிறது யார், அந்த சீனியர் டாக்டர். இந்த சீனியர் டாக்டர் அது எல்லாமே அவன் நோட் பண்ணி வச்சுட்டு டாலை தான் பற்றி இப்போ திங்க் பண்ணி பார்க்குறான். என்னென்னா ஒவ்வொரு லூப்லேயும் அவன் டால் கூட வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பானே, அது எல்லாமே அவனே நினச்சி பார்த்துட்டு எப்படியாச்சும் சீக்கிரமாக டாலை வந்து நம்ம மேலே லவ் பண்ண வச்சிடணும், என் இதயமே அவன்கிட்ட தான் இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவன் ஃபோன் எடுத்து அவன் ஃபேஸ் அவனே பார்க்குறான். சி தூ, இந்த மூஞ்சில யாராச்சும் லவ் பண்ணுவாங்களா? என் மூஞ்சி எனக்கே பிடிக்கல, அவனுக்கு மட்டும் எப்படி பிடிக்கும்னு அவனுக்கு அவனே நினச்சிக்கிறான். இந்த வே இருக்கானே அவனுக்கும் ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் இருக்கு போல. அதனால டீன் என்ன பண்ணுறான்னா அவன்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கான். அவன் அதுவும் எந்த மாதிரினா எப்படி ஃப்ளர்ட் பண்ணுறது, கண்ணும் கண்ணும் எப்படி பார்க்குறது, எப்படி ஒரு ஒரு ஆளை கரெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வே என்ன பண்ணுறான்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக சொல்லி கொடுத்துட்டே இருக்கான். இது எல்லாமே கேட்டு முடிச்சுட்டு அப்புறம் டின்னு சிங்கை பார்க்க போகிறான். சிங்கம் வந்ததும் என்ன நீ எதுக்கு கால் பண்ணுன்னு கேட்கும்போது அவன் டின்னு என்ன சொல்லுவானா, இல்லை எனக்கு நம்ம டாக்டர் சீனியர் சாக்கு அவங்கள பற்றி கொஞ்சம் டீட்டெயில் தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் என்னடானா அவனை ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி குறுகுறுன்னு பார்த்துட்டு ஏய் நீ மேக்கப் போட்டிருக்க தானே எனக்கு கரெக்டாக கேட்டுருவான். அவனும் என்னன்னா இவன் போயிட்டு வேக்கிட்ட கேட்டிருப்பானே நீ எப்படி உன்னோட பாய் ஃப்ரெண்டை செ கரெக்ட் பண்ணனு. அதுக்காக வே என்ன பண்ணியிருப்பானா டின்னை கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறது என்ன, ஃபேஷியல் பண்ணி விடுறது என்ன, போத குறைக்கு அவனுக்கு ட்ரெஸ்ஸிங் தான் மெயின். அதில் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வச்சு பார்த்துட்டு கடைசியில் அவனுக்கு செட் ஆனது அந்த யூனிஃபார்ம் தான். சிங்கு டின்னுக்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, அடே டின்னு என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியான்னு. அவனுமே அதுக்கு ச்சே சும்மா கடை, நம்ம டாக்டர்ஸ் நமக்குலாம் எங்கே டைம் இருக்கும் லவ் பண்ணதுக்குலாம், ஏன் உனக்கு தெரியாதான்னு. சரி சரி சும்மா சும்மா சொல்லு அந்த பிள்ளை அந்த பொண்ணுக்கு நேம் என்னன்னு. அடே நான் உன்னை அதுக்கு கூப்பிடலை, நான் ஒரு விஷயம் பேசுறதுக்காண்டி உன்னை கூப்பிட்டேன், கொஞ்சம் காது கொடுத்து கேட்பியேன்னு. அதுக்கப்புறம் தான் சிங்கு கொஞ்சம் லிசன் பண்ண ஆரம்பிக்கிறான். டீன் என்ன சொல்கிறேன்னா அந்த டாக்டர் சீனியர் சாக்கு
அவங்க வந்து நிறைய பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்களே, அதுவும் குறிப்பாக அவன் யாரோட கேஸை சொல்கிறான்னா விராட்டோட கேஸை தான் சொல்கிறான். ஏன்னா அவனுக்கு தான் தெரியுமே விராட்டுக்கு என்ன நடந்துச்சுன்னு. அதுதான் இப்போ சிங்கு கிட்ட இன்டைரக்டாக சொல்லிட்டு இருக்கான். இப்போ சிங்கு கிட்ட பேசி முடிச்சுட்டு அடுத்து எங்கே போகிறான்னா டாலோட வீட்டுக்கு தான் போகிறான். அவனை பார்த்ததுமே ஏக் நீயா எப்படிடா இருக்க, பார்த்தே ரொம்ப நாளாச்சுன்னு. அவன் கொஞ்ச நேரமாக முழிச்சிட்டு மன்னிக்கவும் நீங்கள் யாரென்று எனக்கு தெரியவில்லை. ஆ நான் டின்னு. அதுக்கு அவனும் டின்னா எந்த டின் நீங்க? அதுக்குள்ளாடி நீ என்ன மறந்துட்டியா? சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்றா விளையாடுவோம், ஒன்றா புழுவெல்லாம் சாப்பிடுவோம், எப்படி நீ என்ன மறந்துட்ட? நீ கூட என்னோட நேமை தப்பாக தான் எப்பவுமே கூப்பிடுவேன் டூல்னு. டூ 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 எனக்கு சரியா ஞாபகம் வர மாட்டேங்குதுன்னா டால் சொல்லிகிட்டே இருக்கான். டின்னும் விடுற மாதிரி இல்லை, என்னெல்லாமோ சொல்லி பார்க்குறான். இப்போ கூட அவன் என்ன சொல்கிறான்னா, இவங்க ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பிக்னிக் மாதிரி போயிருப்பாங்க. அப்போது டால் வந்து தெரியாமல் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்திருப்பான். இதை வந்து டின் பார்த்துட்டு அவன் தான் ஓடி போய் காப்பாற்றிருப்பான். இப்போ அது எல்லாமே அவன் சொல்லி பார்க்குறான். இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப ஞாபகம் வர மாதிரி இல்லை, ஏன்னா அது வந்து ரொம்ப சின்ன வயசில் நடந்தனால. இப்போ டின் வந்து எப்படி டாலோட வீட்டுக்கு கரெக்டாக வந்திருப்பானா, போன லூப்பில் கூட டாலுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட் அட்மிட் பண்ணிட்டு இருக்கும்போது டின்னோட அப்பா வந்து கால் பண்ணியிருப்பாங்க. அதுவும் என்ன சொல்லியிருப்பாங்க, உன்னோட அங்கிளோட பையன் வந்து உன்னோட ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நீ போய் மறக்காமல் பார்த்துருன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் அவனுக்குமே தெரிய வரும் டால் வந்து இவனோட அங்கிளோட பையனை. அதை வச்சு தான் இந்த லூப்பில் கரெக்டாக அவன் டாலோட வீட்டுக்கு வந்திருக்கான். எப்படியோ வெளியே விரட்டாமல் அவனை வீட்டுக்குள்ளே கூட்டு போயிட்டான். டின் என் என்ன பண்ணியிருப்பானா, அவங்க அப்பா அம்மாக்காண்டி நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பான்.
கிஃப்ட்டை கொடுத்து அவங்கள கரெக்ட் பண்ணுற மாதிரி டாலை கரெக்ட் பண்ணிடலாமேன்னு இப்போ கிஃப்ட்டெல்லாம் கொடுத்துட்டு டால் திரும்பி பார்த்தா அவன் "ம், ம், இதுக்கு மட்டும் குறைச்சில்ல. அவன் பாட்டுக்கு ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கான். இவனுமே அதை நோட் பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் கண்டுக்கலை. அவனுக்கு என்னன்னா எப்படியாச்சும் டால் கிட்ட க்ளோஸ் ஆகி அவனை வந்து அவனோட பாய் ஃப்ரெண்டாக ஆக்கிக்கணும். அதுக்கு அவன் மசிகிற மாதிரி இல்லை.